ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இந்த கூடை வந்து கிரீம் பிஸ்கட் கூடை எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நல்லா பளபளப்பாக இருக்குது. இந்த கூடைக்கு வந்து ஒம்பது அடி வெட்டியிருக்கிறேன், இருபத்தி நாலு அடி போட்டிருக்கேன். பாருங்கள் எவ்வளோ இதாக இருக்குன்னு பாருங்கள். அடியை பாருங்கள், அடியில் இன்னும் கும்முள் வைக்கல. எப்பொழுதும் நான் காது போட்டுக்கிட்டு தான் வீடியோ போடுவேன். இப்போ ஒயருக்கு ஒயர் இல்லாதனால நான் இப்போ வீடியோ போடுறேன். இந்த கிரீம் பிஸ்கட்டு கூட ரெண்டு பாகமாக போட்டிருக்கேன் பாருங்கள். சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்கள், நல்லா இருக்கான்னு கமெண்டில் சொல்லுங்கள். இந்த கூட ரெண்டு வீடியோவாக போட்டிருக்கேன். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், இதோட வந்து அளவு வந்து கோல்டு கலரில் வந்து ஒன்றேகால் கட்டு, பச்சையில் அரைக்கட்டு, சிகப்பில் அரைக்கட்டு வந்திருக்கு. ஆக மொத்தம் உங்களுக்கு ரெண்டு கட்டு வரும். இது ரெண்டு ரெண்டே கால் கட்டு வரும் காதோடு சேர்த்து. நீங்கள் மூணு கட்டு வாங்கி வச்சு போட்டு பாருங்கள். அதுக்கப்புறம் பத்தலைன்னா வாங்கி போட்டுக்கலாம். இதோட அளவு இதான். மொத்தம் ரெண்டு கட்டு ஃபுல்லாகிடும். எட்டு அடி வச்சு போடுங்க, ரெண்டு கட்டு ரெண்டு கட்டு ஃபுல்லாகிடும். இதில் வந்து ஒன்றே கால் கட்டு கோல்டு கலரில் ஒன்றே கால், பச்சையில் அரைக்கட்டு, சிகப்பில் அரைக்கட்டு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கிரீம் பிஸ்கட் கிரீம் பிஸ்கட் கூட நம்ம பின்னுறோம். அதுக்கு வந்து இருபத்தி நாலு ஒயர் வேணும். இருபத்தி நாலு ஒயரு இருபத்தி நாலு ஒயர் வந்து ச கோல்டு கலரில் நான் வந்து பதினாறு ஒயர் அடிச்சிருக்கேன். கோல்டு கலரில் பதினாறு, சிகப்பு கலரில் காக்கி கலர், இது காக்கி கலரில் வந்து நான் வந்து எட்டு ஒயர் அடிச்சிருக்கேன். பதினாறும் எட்டும் இருபத்தி நாலு, இருபத்தி நாலு ஒயர் வந்து ஒம்பது அடியில் வெட்டியிருக்கிறேன். இதில் வந்து மொதல் நாலு வருஷம் வந்து கோல்டு கலரில் நம்ம போடுறோம். கோல்டு கலரில் நம்ம போடுறோம். அதுக்கப்புறம் ரெண்டு சிகப்பு, அதுக்கப்புறம் ரெண்டு கோல்டு, அதுக்கப்புறம் இந்தாண்ட சைடு ரெண்டு சிகப்பு, தட ரெண்டு கோல்டு. இப்போ வந்து கோல்டு கலரில் நம்ம போடுறோம். சுற்று ஒயர் எடுத்துருக்கோம் பாருங்கள். அடி அடி போடுறதுக்கு ஒயரு, இதுக்கு சுற்று ஒயரு கிடையாது. ஒன்றுக்கு ஆறுக்கு ஒரு ஒயரு ஜாயின் பண்ணுறோம். இங்கே பாருங்கள், கொஞ்சோண்டு விட்ருக்கேன். நீங்கள் வந்து ஒரு ஆறு இன்ச்சு விட்டுக்கோங்க, ஆறு இன்ச்சு விட்டுக்கோங்க. நான் கொஞ்சோண்டு திட்டமாக விட்டுருக்குறேன். முதல்ல ரெண்டு கோல்டு போடுறோம். கோல்டு கலரில் எப்பொழுதும் நாலுக்கு ஒரு ஒயர் சேர்ப்போம். இப்போ இது ஆறுக்கு ஒரு ஒரு ஒயர் சேர்த்து போடலான்னு இருக்கேன். அப்புறம் வந்து இந்த காக்கி கலர் இதில் வந்து ரெண்டு போடுறோம். கோல்டில் ஃபஸ்ட்டில் ரெண்டு, காக்கியில் ரெண்டு. கோல்டுக்கும் காக்கிக்கும் கலர் சூப்பராக இருக்குது. இதை பின்னிட்டு அடுத்தது கோல்டு கலரில் நாலு போடுறோம். நாலு நாட்டு. இதில் ரெண்டு, ஓரத்தில் ரெண்டு. எப்பொழுதும் இந்த நாலு நாலு நாளாக சேர்க்குறதுல ரெண்டு ஒயர் வந்தால் வரணும். இதில் அடுத்தது தான் சிகப்பில் ரெண்டு வரும். அப்புறம் வந்து கோல்டு கலரு, கோல்டு கலரில் நாலு வரும். நாலு ரெண்டு நாலு ரெண்டு நாலு ரெண்டுன்னு இப்படி தான் வரும். கடைசியில் கோல்டு கலரில் நாலு நாலு பின்னுறமா அதில் ரெண்டு வரும். இதில் வந்து நான் வந்து ரெண்டு ரெண்டு, இங்கே கோல்டில் நாலு, அப்புறம் ரெண்டு, அப்புறம் ரெண்டு அடி ஃபுல்லாக போட்டுட்டு கடைசியில் இது வந்து ரெண்டு நாட்டு வந்து கோல்டு கலரில் போடுவேன். போட்டு முடிச்சுட்டு அடியை போட்டு முடிச்சுட்டு பின்னும் போது காட்டுறேன். இதில் வந்து நாலு வருஷம் போடணும். போடுறேன். இந்த கா இது வந்து காக்கி ஒயரு, சிகப்புன்னு சொல்லுவேன், காக்கின்னு சொல்லுவேன். நீங்கள் பார்த்துக்கோங்க. கலர் எந்த கலராக இருந்தால் நான் சொல்கிறதுல நான் அது ஃபுல்லாக போட்டுக்கிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், எல்லாம் பின்னி முடிச்சிட்டேன். ரெண்டு கோல்டு, ரெண்டு சேப்பு, நாலு கோல்டு, ரெண்டு சிவப்பு, நாலு கோல்டு, ரெண்டு சேப்பு, நாலு கோல்டு. கடைசியாக ரெண்டு சேப்பு போட்டு கடைசியாக ரெண்டு கோல்டு வரும். இந்த ஓரத்தில் ரெண்டு கோல்டு, இந்த ஓரத்தில் ரெண்டு கோல்டு. நீங்கள் எந்த ஒயர் வச்சாலும் நாலு சே நாலு நாட்டு போடுறீங்கல்ல, அதில் வந்து ஓரத்தில் ரெண்டு ஒயர் வச்சுருங்க, எந்த கலராக இருந்தாலும். வச்சுட்டு இது சமமாக வெட்டி விட்டுறணும். ஓரத்தை ஜாயின் பண்ணி வெட்டி விட்டுட்டு மறுபடியும் முறுக்கு விழுந்துடுது. மறுபடியும் இந்த ஓரத்தில் வந்து அளந்துக்கு எப்பொழுதும் போல் அடி போட வேண்டியதான்.
இதில் எப்படி அடி சேர்த்துருக்கோமோ அதே மாதிரி தான் மேலேயும் சேர்த்து பின்னணும். இந்த கோல்டில் வந்து இப்போ நான் வந்து நாலு வரி போடுவேன். நாலு வரி போட்டுட்டு மேலே ரெண்டு சிவப்பு, கீழே ரெண்டு சிவப்பு. இங்கே பாருங்கள், இதேமாதிரி நாலு வருஷம் கோல்டில் நாலு வருஷம் போட்டுட்டு மேலே ரெண்டு சிவப்பு, கீழே ரெண்டு சிவப்பு, அப்புறம் நான் ரெண்டு கோல்டு கலர், இந்தாண்ட கோல்டு கலர், மொத்தம் பன்னெண்டு வரி வரும். பன்னெண்டு வரி வரி வரும். இதை நாலு போட்டுட்டு உங்களுக்கு வந்து சிவப்பு நான் சேர்க்கும் போது காட்டுறேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், நாலு வரி போட்டுட்டேன். இப்போ வந்து காக்கி கலரில் ஒரு வயிறு பாருங்க, இந்த மனையிலேருந்து சேர்த்துக்கிட்டு இதை இப்படி ரெண்டு மடிச்சுக்கிட்டு எப்போதும் போல் இதை சுற்றி இதை தூக்கி போட்டு பள்ளமாக உள்ளதை தூக்கி போட்டு ஒரு நாட்டு போடும். இப்படி தான் ரெண்டு வருஷம் மேலே ரெண்டு வருஷம் கீழே ரெண்டு வருஷம் காக்கியில் போடணும். போட்டுட்டு போட்டுட்டு கோல்டு கலரில் மேலே ரெண்டு கீழே ரெண்டு போட்டால் மொத்தம் பன்னெண்டு வருஷம். பன்னெண்டு வருஷம் முடிச்சுட்டு பச்சை கலரில் வந்து ஆறு ஒயரு, ஆறுக்கு ஒரு ஒயரு சேர்க்கலான்னு இருக்கேன். அது சேர்த்துறதை பார்த்து அந்த மாதிரியே போடுங்க. அதை பாருங்கள், ஒரு ரெண்டு வருஷம் காக்கி போட்டு கீழே ரெண்டு வருஷம் காக்கி போட்டுட்டு கோல்டு போடும்போது காட்டும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், மேலே ரெண்டு ஷேப்பு கீழே ரெண்டு ஷேப்பு போட்டேன். இப்போ வந்து மேலே ரெண்டு கோல்டு கலரு கீழே ரெண்டு கோல்டு போடணும். இந்த மாதிரி இதை இதை அளந்துக்கிட்டு கோல்டு ஒயரை எடுத்து அளந்து இதை இப்படி சுற்றி இதேமாரி மேலே ரெண்டு வருஷம் கீழே ரெண்டு வருஷம் கோல்டு கலர் பின்னிக்கோங்க. நான் எப்படி போட்டிருக்கேனோ அதேமாரி நீங்கள் போடுங்க, கூட அழகாக வந்துடும். இந்த இதை இந்த கூடையை போட்டு அடியை போட்டு முடிச்சுட்டு ஆறுக்கு ஒரு ஒயரு சேர்க்குற மாதிரி இருக்கேன். அப்போ சேர்க்கும் போது நான் உங்களுக்கு காட்டுறேன். அடியை ஃபுல்லாக போட்டுறேன். போட்டுட்டு ஒயர் சேர்க்கும் போது காட்டுறேன். இதை ஃபுல்லாக பின்னிட வேண்டியதான்.